வியாழக்கிழமை திண்டிவனத்திலே மருத்துவர் ஐயா அவர்கள் வாராந்திர பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம். அந்த சந்திப்பு கூட்டத்திற்கு பதிலாக இன்றைக்கு எங்களை சேலத்திலே பத்திரிகையாளரை சந்திக்க வேண்டும் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் இட்ட கட்டளையின் பேரிலே உங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நேற்று நடைபெற்ற எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகள் கூட்டத்தில் அண்ணன் அன்புமணி அவர்கள் சின்னம்மா எங்களுக்கு தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் நான் தான் கையெழுத்து போடுங்கிற மாதிரிலாம் சொல்லி த பல தகவலை சொல்லியிருக்கிறார்கள். அது குறித்து விரிவான தகவலை அண்ணன் எங்களுடைய தேர்தல் பணிகளுடைய தலைவர் அன்புக்குரிய ஸ்டீல் சதாசிவம் அவர்கள் இங்கே சொல்லுவார். அதுக்குரிய ஆவணங்களை எல்லாம் உங்களுக்கு காட்டி அவர் சொல்லுவார். பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கத்தையும் நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவர் ஐயா என்ற ஒற்றை தலைவர், ஒரே தலைவர், தன்னுடைய வாழ்நாளிலே பாதிக்கு மேற்பட்ட நாளை அர்ப்பணித்து இந்த இயக்கத்தை உருவாக்கினார். அந்த இயக்கத்தை உருவாக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கட்சியை துவங்கின காலத்திலிருந்து இன்று வரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ஒரு எம்எல்ஏ, தொண்ணூத்தி ஆறுல நாலு எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபது எம்எல்ஏ, ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு எம்எல்ஏ. இது எல்லாம் எப்படின்னா வேறுடைய யாருடைய தலையீடும் இல்லாத வகையிலே ரெண்டாயிரத்தி ஆறு வரையிலே யாருடைய தலையீடும் இல்லை, மருத்துவர் ஐயா அவர்களே முடிவெடுத்தார். அதுவரையிலே இருபது எம்எல்ஏ பதினெட்டு எம்எல்ஏ எங்களுடைய கட்சிக்கு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார்கள். அதற்கு பிறகு நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், ஆனால் அன்புமணி அவருடைய தலையீட்டுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மூணு, ரெண்டாயிரத்தி பதினாறுல சைபர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஞ்சு, இப்படி சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. எங்களுடைய அங்கீகாரம் போயிடுச்சு. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல பாட்டாளி மக்கள் கட்சி நாலு நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய மந்திரி பெற்றோம். தொண்ணூத்தி ஒன்பதுல நாலு நாடாளுமன்ற ரெண்டு மத்திய, ரெண்டாயிரத்தி நாலுல ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கேபினட் மந்திரி உள்பட ரெண்டு மந்திரிகளை பெற்றோம். அப்பதான் அண்ணன் அவர்கள் மத்திய மந்திரி ஆகிறார்கள். அதோடு எங்களுடைய ரெண்டாயிரத்தி ஒன்பதுல சைபர், ரெண்டாயிரத்தி பதினாலுல சைபர், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சைபர், இருபத்தி நாலுல சைபர், இப்படி எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை.
ரெண்டாயிரத்தி பதினாலு ஒன்று ஒன்று.
அப்புறம் ராஜ்யசபா உறுப்பினர் அது ரெண்டு, ராஜ்யசபா ரெண்டு முறை, அது ரெண்டும் அண்ணன் அன்புமணி அவர்கள் வந்தார். இப்ப அதுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒண்ணு. இதுல பாண்டிச்சேரியில நாங்க நாலு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயும் ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயும் நாலு நா சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றுக்கிறோம். அங்கேயும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், அந்த ஆறுல அங்கேயும் ஒண்ணு. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலத்திலிருந்து இன்று வரையிலே ஐம்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள், பதினேழு எம்பிக்கள், அதுல அஞ்சு அமைச்சர்கள். இதையெல்லாம் பெற்று தந்தவர் பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் மனசாட்சிக்கு விட்டு விடுகிறோம், யார் என்பதை நீங்கள் சொல்லுங்கள். ஐம்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியிலே வெற்றி பெறுவதற்கும் பதினேழு எம்பிக்கள் வெற்றி பெறுவதற்கும் ஐந்து முறை அமைச்சர் பதவியை நாங்கள் மத்திய அமைச்சராவதற்கும் காரணமானவர் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவரை தவிர அதிலே வேறு யாரும் உரிமை கொண்டாட முடியாது. அப்படி இருக்கையில நீங்களாம் எம்எல்ஏ, நீங்களாம் எம்பி, நீங்களாம் மந்திரி, நீங்களாம் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன். அப்புறம் நான் அந்த டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சொல்ல விட்டேன். டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் சேலத்துல ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம், கடலூர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் ஆயிருக்கிறோம். இது எல்லாம் காரணம் தருமபுரியிலே ஆயிருக்கிறோம்.
தருமபுரியிலையும்.
இது எல்லாம் காரணம் மருத்துவர் ஐயா என்ற ஒற்றை தலைவர். இப்படி இத்தனை பதவிகளையும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெற்றுத்தந்தவர் மருத்துவர் ஐயா என்ற ஒரு தலைவரை தவிர அன்புமணி அவர்கள் இல்லை. அன்புமணி அவருடைய தலையீடு என்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி உயர்ந்ததோ அன்றையிலிருந்து பாட்டாளி மக்கள் கட்சி கீழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அவருடைய எங்களுடைய அங்கீகாரத்தை அதுக்கு பின்னாடி தான் நாங்கள் இழந்தோம். அது குறித்து விரிவாக நிறைய பேசலாம், அது ஆன் கேமராவில் பேச முடியாது, புரியுதுங்களா? இது இப்ப இன்றைக்கு இந்த சின்னம் என்பதோ பாட்டாளி மக்கள் கட்சி என்பதோ எனக்கு தான் சொந்தம், நான் தான் சொன்னா அது வந்து மருத்துவர் ஐயாவுடைய உழைப்பை திருடுவதற்கு சமமானது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் தான் பெற்ற அவர் கஷ்டப்பட்டு உழைச்ச உழைப்ப தான் மகன் என்பதற்காக அவர் திருட முடியாது. திருடுவதற்காக வன்னிய மக்களும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். அதை எந்த நிலையிலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது மட்டும் இல்லாம நேத்து பாலுன்னு ஒரு தம்பி, ஒரு வழக்கறிஞர், என் மீது நானும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சொன்னதாக நீங்கள் வரும்பொழுது கேள்வி கேட்டீங்க. நான் கேட்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்து முடிந்த தேர்தலில் எனக்கும் சீட்டு கொடுத்தாரு, அவருக்கும் சீட்டு கொடுத்தாரு. நான் பாட்டாளி மக்கள் கட்சி துவங்கிய காலம் தொட்டு அதுலதான் உறுப்பினர், வேற எந்த கட்சியும் நான் உறுப்பினரா இருந்ததில்லை. பாட்டாளி மக்கள் கட்சி தவிர வேற எந்த கட்சியும் நான் போனதில்லை. என்பா பாட்டாளி மக்கள் கட்சி தவிர எந்த கட்சிக்கும் நான் போனதில்லை, எந்த கட்சியும் நான் இருந்ததில்லை. ஆனா திமுகவுல மாணவனில தன்னுடைய வாழ்க்கையை துவங்கி வைகோவை ஏமாற்றி அங்க கொஞ்சம் கொள்ளையடிச்சுக்கிட்டு அப்புறமேல மாவீரன் ஜே குரு அவர்களை சந்தித்து அவரை ஏமாற்றி அண்ணன் அன்புமணிக்கு எதிர்ப்பாக பல்வேறு செயல்களை செய்து அதையும் நிறைய அதுக்குன்னு தனியாக ஒரு பிரஸ் மீட்ல பேசுவோம். அண்ணன் அன்புமணி அவர்களை ஏமாற்றி குரு அவர்களோடு அவருடைய ஒரு பரிய பெரிய தளபதி மாதிரி நடிச்சு காட்டி அண்ணன் குரு அவர்கள் மறைவுக்கு பிறகு மீண்டும் அன்புமணி அவர்களை அண்ணன் அவர்களை ஏமாற்றி இப்பொழுது ஐயா அவரோட இணைஞ்சு அப்புறம் மீண்டும் இது இது மாதிரி ஒரு ஜிக்ஜாக்கா பண்ணி இந்த கட்சியை கைப்பற்ற துடித்துக் கொண்டிருக்கிறார். எப்படின்னா, அண்ணன் அன்புமணி அவர்களை இருக்கிற அடிக்கடி சொல்லுவாரு, தீய சக்தி தீய சக்தி என்ன, கைக்கூலி கைக்கூலின்னு சொல்றாருல்ல, அந்த தீய சக்தியும் கைக்கூலியும் பாலு மாதிரி சில பேர் தான். இவர்கள் அங்கிருந்து விலகினாலே பாட்டாளி மக்கள் கட்சி நல்ல வெற்றி பாதையை நோக்கி செல்லும் மருத்துவர் ஐயா தலைமையில். ஏங்க நாங்க என்னங்க சொல்றோம், நாங்க என்ன சொல்றோம், வாங்க வந்து ஐயாவை பாருங்க, உங்களை பெற்றெடுத்த தந்தை, உங்களை உருவாக்கிய தலைவர், எல்லாத்துக்கும் ரோல் மாடலா இருக்கிற நீங்க என்ன சொல்றோம், நீங்க இந்த மாதிரி அப்பாவை அவமரியாதைப்படுத்தினா இத உங்களை ஃபாலோ பண்ற இளைஞர்கள் எல்லாம் அதையே ஃபாலோ பண்ணுவாங்க, அப்பாவை மதிக்க தேவையில்லைன்னு நினைப்பாங்க. தயவு செஞ்சு வேண்டாம், பெற்றெடுத்த தந்தையை மதிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். நீங்க தவறான உதாரணமாக மாறிவிடக் கூடாது என்பதற்காக தான் பாலு மாதிரி சில கயவர்களுடைய பேச்சை கேட்டு நீங்க தவறா போக வேண்டாம்னு தான் உங்களுக்கு அன்போடு மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம். தேர்தல் கமிஷன் குறித்து நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு எங்களுடைய தேர்தல் பணிக்குழுடைய செயலாளர் ம் ம்
சார், அந்த கடைசியில் வந்து கொஞ்சம் இப்ப உங்க மேல வந்து பாலு வந்து டிஜிபி ஆபீஸ்ல வந்து குண்டர் சட்டத்துல அவரை கைது செய்யணும், அவருக்கு வந்து போலீஸ் வந்து அவருக்கு சாதகமா தான் செயல்பட்டு இருக்கு, அருளுக்கு சாதகமாக தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நாங்க வீடியோ முழுக்க முழுக்க காவல்துறையால் எடுக்கப்பட்ட வீடியோ. காவல்துறை எப்படின்னா, காவல்துறைக்கு நடந்த செய்திகள் அனைத்துமே நூத்துக்கு நூறு சதவீதம் நடந்தது உண்மை. ஒரு ஒரு இலவு காரியத்துக்கு போறேன், போகும் பொழுதே அங்க ஒரு எங்க எங்கூட வந்த கார் கண்ணாடியை கோகுல்னு எங்க மாநில மாணவர் அணி துணை செயலாளர் கண்ணாடி உடைக்கிறாங்க. நான் அமைதியா வாங்க பண்ணிட்டேன். உடனிருந்த காவலர்கள் போலீசாருக்கு எல்லாம் தெரியும். நான் காரை விட்டு இறங்கல, நான் கார்லயே உட்கார்ந்துட்டு இருந்தேன். என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது எதுக்காக வழக்கு பதிவு செய்யறாங்கன்னா, மூணு எம்எல்ஏக்களை அன்புமணி அனுப்பிச்சு இங்க எஸ்பி ஆபீஸ முற்றுகையிட சொல்றாங்க. முற்றுகை எஸ்பி ஆபீஸ்ல முற்றுகையிடுறாங்க. எஸ்பி ஆபீஸ்ல எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு Mettur M L A Sadasivam, Villupuram Mayilam M L A Sivakumar, முன்னாள் எம்எல்ஏ கணேஷ்குமார், இந்த மாதிரி ஆளுங்க அங்க எஸ்பி அலுவலகத்தை முற்றுகையிடுறாங்க. இவர்களுடைய மிரட்டலுக்கு பயந்து காவல்துறை ஒருதலை பட்சமாக வழக்கு பதிவு செய்கிறார்கள். உண்மை என்ன என்பது எல்லாம் தெரியும். கொடூர ஆயுதங்களை கொண்டுட்டு வந்து என்னை கொலை செய்ய வருகிறார்கள்.
கொடூர ஆயுதங்கள் கொண்டு என்னை கொலை செய்ய வருகிறார்கள். கொலை செய்யும் போது என்ன சொன்னா, டேய் அன்புமணி உன்னை கொல்ல சொன்னாரா, உன்னையோட உன்னை முடிக்கிறேன்னு சொன்னான்னு சொல்லிட்டு நான் பத்திரிகையாளர் செய்தி போடுறத சொல்லி இப்படி சொல்லி நான் அந்த காரை விட்டு முழுக்க முழுக்க நான் அந்த வீடியோ நான் எடுக்கலைங்க, காவல்துறை எடுத்த வீடியோ, காவல்துறை தான் வீடியோ எடுக்குது. அந்த வீடியோல நான் காரை விட்டு இப்படியே கார்ல உட்காந்துட்டு இருக்கிறேன். என் கார்ல கள்ள தூக்கி போடுறான், என் காருக்கு வெளியில கத்தி எடுத்து வெட்டுறான். அப்ப கூட மாவட்ட செயலர் செல்லும் மாதிரி, நடராஜன் மாதிரி, என்னுடைய கதிர் ராஜரத்னம் மாதிரி மாவட்ட செயலாளர் தான் குறுக்க விழுந்து அதை தடுக்கிறாங்களே தவிர நான் எதுவுமே பண்ணல. நான் இப்பவும் சொல்றேன், காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். உண்மையான குற்றவாளிகளை சென்னையிலே ஒரு முக்கியமான ஒரு ஒருத்தர் பதுக்கி வைத்திருக்கிறார். ஒரு முக்கியமான ஒருத்தருடைய கட்டுப்பாட்டிலே முக்கிய குற்றவாளிகள் பத்து பேர் அங்க இருக்கிறாங்க. அவர்களை கைது செய்ய வேண்டும். பாருங்க, இதுதான் இது இது என்ன நானா எடுத்த வீடியோ, காவல்துறை எடுத்து வெளியிட்ட வீடியோ. எங்க ஒன்றிய செயலாளரை இரும்பு ராடை வச்சு அடிக்கிறான் ஒரு பையன். எங்களுடைய பாரு, ஒரு அவங்க ஒன்றிய செயலாளர் ஒருத்தன், தடையப்பன் ஒருத்தன், அவன் பாரு கத்தி கையில கத்தி எடுத்துக்கிட்டு என்னுடைய காரை நோக்கி வேகமா வர்றான். இங்க எந்த இரும்பு இரும்பு கட்டை கட்டை வச்சு அடிக்கிறான். ஒரு இன்னொரு பொறுப்பாளர் தா ஜேபி என்கிற ஜெயபிரகாஷ், புதிதா ரவுடியா உருவி கொண்டிருக்க இந்த பையன் அவர் கட்டை தூக்கிட்டு அடிக்க வரானுங்க. இதெல்லாம் நான் நான் எடுத்த வீடியோல அவர் கல்லை தூக்கி என் கார்ல போடுறான். நான் உட்கார்ந்துருக்கிற காரு, அதுல கல்லை தூக்கி போடுறாங்க. இந்த பாரு கல்லு, நான் உட்கார்ந்துருக்கிற காரு, அந்த கல்லை தூக்கி போடுறாங்க. இன்னொரு பையன் மணிகண்டன் ஒரு பையன் கூட வந்த பையன், நம்ம மாநில மகளிரினுடைய துணை செயலாளர் தங்கத்தினுடைய மருமகன், அவன் தடுக்கிறான். ஆனா முடியல, அதுக்குள்ள கல்லை தூக்கி போடுறாங்க. இவன் அவன் மட்டும் அவனை தள்ளி விடலன்னா அந்த கல் என் மேல மூஞ்சில விழுந்துரும். இந்த மாதிரி செய்த கொலை பாதகர்கள் நான் அல்ல, ஐயா சொல்லி நாங்க செய்யல, யாரோ ஒருவர் சொல்லி இவங்க செஞ்சாங்க.
நான் ஒரு எம்எல்ஏ ஆன உங்களுக்கு உங்களையே குண்டாஸ்ல கைது பண்ணணும்னு அவங்க பகிரங்கமா அங்க சொல்லிட்டாங்க.
ம்.
நீங்க யார் பதுக்கி வச்சிருக்கா, யாரை பதுக்கி வச்சிருக்காங்கன்னு சொல்லிடலாமே.
பதுக்கி வச்சிருக்கிறது பனையூர்ல தான் பதுக்கி வச்சிருக்காங்க. அது யார் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். காவல்துறை எங்க ஜி கே மணி அண்ணன், எங்க அண்ணன் ஜி கே மணி அண்ணன் டிஜிபி கிட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட பேசும் பொழுது அவர்களே சொல்லிட்டாங்க, ஐயா எல்லா குற்றவாளிகளும் எங்க இருக்காங்கன்னு எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
இது தெரியாம தான் கேட்க
முக்கியமான ஒருத்தருடைய பாதுகாப்புல பதுக்கி வச்சிருக்காங்க. நாங்க அங்க வீட்டுக்கு போக முடியாது.
இல்ல, இந்த இந்த விஷயத்துல காவல்துறை ஒருதலை பட்சமா செயல்படுதுன்னு அவங்க சொல்றாங்க.
ம்
இப்ப காவல்துறை நடவடிக்கை எடுக்கலன்னு நீங்க சொல்றீங்க.
ம் சார், காவல்துறை உண்மையான குற்றவாளிகள், நான் வந்து காவல்துறை குற்றம் சாட்டல.
இதுல எதுதான் உண்மை?
காவல்துறை மேல யாருமே காவல்துறை மற்ற மேல குற்றமா சாட்டல. நான் கேட்பது, நான் வேண்டுவது உண்மையான குற்றவாளிகள் யாருங்கிறது வீடியோவை நீங்க எடுத்துருக்கிறீங்க, காவல்துறை எடுத்திருக்குது. என்னை கத்தி எடுத்து வெட்ட வர்றாங்க, இரும்பு தடி எடுத்து இரும்பு ராடை வச்சு அடிக்கிறாங்க, கல்லைய போட்டு என் காரில் விட்டு நொணுக்குறாங்க. பதினைந்து பதினாலு பதினஞ்சு லட்ச ரூபா என்னோடு வந்த வாகனங்களுக்கு பாதிப்பு. அப்படியாப்பட்ட குற்றவாளிகளை இதுவரையிலே முக்கிய குற்றவாளிகள் பத்து பேரை கைது செய்யல. முக்கியமான நான் யாரையும் அங்க அது வந்து அவங்கள குற்றம் சாட்டுறது இவங்களை குற்றம் சாட்டுறது நான் நோக்கம் இல்லை. கைது செய்யாதது ஏன் என்பது என்னுடைய கேள்வி.
சார், இப்ப போலீஸுக்கு பத்து லட்ச ரூபா நான் கொடுத்துருக்கேன்,
சார் இப்ப
ம்
அவங்க சொல்றாங்க
அதனால வந்து நடவடிக்கை அவங்க மேலதான் இருக்கும், எங்க மேலாம் இருக்காது அப்படின்னு நீங்க பேசுனதா அவங்க ஒரு தகவல் சொல்றாங்க.
ம் <laughs> அதெல்லாம் வந்துங்க பணம் வந்து எங்க அண்ணன் அன்புமணி தான் பணம் இருக்குது. எங்க ஐயாவை நிறைய ஏமாத்தி வச்சிருக்காரு, எங்கிட்டலாம் பணம் இல்லை. பாலு தான் மாசம் மாசம் அங்க சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யறாரு. நாங்களும் எங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை. எனக்கு கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம் தர எனக்கு ஒரு ரூபா சம்பளத்துக்கு வழி இல்லை. அதுதான் சம்பளம்.
சார், அந்த சண்டைக்கு வாக்கு களத்துல கார் விட்டதுதான் காரணம்னு சொல்லிட்டு சிசிடிவி வச்சு அவங்க மாற்றுத்திறனாளி அடிச்சதா
ம் வாக்கு களத்துல கார் விட்டது தான் காரணம்னு சொன்னா சொல்றதை கேளுங்க. ஒரு களத்துல காலியா இருக்குது, கார் போயிடுச்சு. அந்த கார் கண்ணாடியை ஒருத்தன் உடைக்கிறான், ராஜேஷ் போய் உடைக்கிறான். உடைச்ச உடனே நான் அங்க இருக்கிறேன். அங்க இருந்த காவல்துறைக்கு தெரியும். நான் என்ன சொன்னோமா, டே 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 எல்லாம் இந்த பக்கம் வாங்க, யாரும் அந்த பக்கம் போகாதீங்க, அந்த உடைச்ச காரை வெளியிடுங்கன்னு தான் சொன்னேன். தார் ஜீப்பு கார் உடைச்சாங்க, இதெல்லாம் வெளியே வாங்கன்னு தான் சொல்றேன். அதை முடிச்சுட்டு திரும்பி வரும்போது திட்டமிட்டு கல்லை குமிச்சு வச்சிருந்து எங்களை என்னை கொலை செய்யணும்னு நோக்கத்தோட இந்த காரை பாருங்க, குறுக்க போடுறாங்க.
காரை குறுக்க போட்டு முன்னாடி ரோட்ல குறுக்க போட்டு
ஒரு டீ மாதிரி ஒரு ரோடு, நாங்கள் ஸ்ட்ரைட்டா போறோம், வந்து அப்படி ரோடை வந்து சினிமால மாதிரி குறுக்க போடுறான், குறுக்க போட்டு அடிக்கிறான்.
இந்த இன்னும் ரெண்டு கார்ல தான் அவங்க வந்தது.
இது இந்த இது சப்ஜெக்ட் முடிஞ்சிச்சுங்க. தேர்தல் கமிஷன் தேர்தல் கமிஷனுக்கு மாம்பழ சின்னம் யாருக்கு இல்லை, மாம்பழ சின்னம் ஐயாவுக்கு தான் இருக்குது, மாம்பழ சின்னம் எனக்கு தான் இருக்குன்னு கொக்கரிக்கிறாருல்ல, அந்த கொக்கரிப்பெல்லாம் பொய்யான கொக்கரிப்பு.
சார். ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல இது வரைக்கும் யாரு கையெழுத்து போட்டாங்க?
அது அது குறித்து ஏங்க ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல தலைவராக தலைவராக இருந்த பொழுது ஜி கே மணி கையெழுத்து போட்டார், அண்ணன் ஜி கே மணி கையெழுத்து போட்டார்.
அதுதான் அவங்க வந்து என்னன்னா, இது வரைக்கும் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்தே போட.
தலைவர் பதவி முடிந்த பிறகு இப்பொழுது தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்றைக்கு இருபத்தி எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து பாட்டாளி முயற்சி தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள், அவர் தான் கையெழுத்து போடுவார் சொல்லுவார்.
அதாவது நேற்று இந்த செய்தி தொடர்பாளர் என்று சொல்லக்குள்ள சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய பா வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதற்கு முதல் நாள் ஐயா அவர்கள் தேர்தல் ஆணையத்திற்கு எழுதிய கடிதத்தை காட்டி, இந்த கடிதம் தவறானது, தேவையற்றது, அவசியம் இல்லாதது, அவர் ஐயா அவர்களை தவறாக வழிநடத்துகிறார்கள் என்று அங்கே சொன்னார்.
பாட்டாளி மக்கள் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சி, ஆனால் அங்கீகாரம் இல்லாத கட்சி. அங்கீகாரம் இல்லாத கட்சிகள் அடுத்த தேர்தல் வருவதற்கு ஆறு மாதத்திற்கு முன்பாக தங்களுக்கு சின்னம் வேண்டும் என்று வழக்கமாக போட்டியிடுகிற சின்னத்தை வேண்டும் என்று கோரி கடிதம் கொடு கொடுக்க வேண்டும் என்பதை தேர்தல் ஆணையம் நடைமுறையாக வைத்திருக்கிறது. அது ஒரு சுற்றறிக்கையின் மூலமாக பீகார் உள்ளிட்ட ஆறு மாநிலங்களுக்கு சுற்றறிக்கை வெளியிட்டு எந்தெந்த தேதிகளில் அந்தந்த மாநிலங்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி முடிவடைகிறது, எந்தெந்த தேதிகளில் கட்சிகள் அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகள், அங்கீகாரம் இல்லாத கட்சிகள், பதிவு பெற்ற கட்சிகள் தங்களுக்கு சின்னம் கோரலாம் என்பதற்காக ஒரு அட்டவணையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அட்டவணையின்படி பதினொன்னாம் தேதி கடிதம் கொடுக்க வேண்டும். அந்த கடிதத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பு பீகார் தேர்தலுக்கு இருபத்தி மூணு அஞ்சில் கடிதம் கொடுக்க சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். அந்த இருபத்தி மூணு அஞ்சு தேதியில வந்து அதற்கு பிறகு இருக்கிற தேதியில ஒரு கடிதத்தை கொடுத்து பீகார் தேர்தலில் போட்டியிடுவதாக நம்முடைய வழக்கறிஞர் பாலு கடிதத்தை கொடுத்து ஒரு கடிதம் வாங்கி எங்களுக்கு சின்னம் கிடைத்து விட்டது என்றெல்லாம் தெரிவித்தார். ஏன் அவர்கள் போட்டியிடவில்லை? அவர் இன்னொரு பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்கள் டெல்லியிலே போட்டியிட்டோம், பம்பாயிலே போட்டியிட்டோம், எனவே பீகார்லையும் போட்டியிடுவோம், அதற்காகத்தான் வாங்கியிருக்கிறோம் என்று சொன்னார். ஆனால் அவர்கள் போட்டியிடவில்லை. அந்த கடிதத்தை வாங்குவதற்காக பீகார் தேர்தலிலே போட்டியிடுகிறோம் என்று சொல்லி தவறான செய்தியை கொடுத்து அந்த அடிப்படையில் அந்த கடிதத்தை வாங்கியிருக்கிறார்கள். அந்த கடிதத்தை வைத்துக் கொண்டு எங்களுக்கு தான் சின்னம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு இந்த ஐயா அவர்கள் கொடுத்த கடிதமோ தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அட்டவணையும் உங்களுக்கு தரப்படுகிறது, நீங்களே பார்த்து கொள்ளலாம். அதற்கு முன்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு நடைபெற்றது. அந்த பொதுக்குழுவிலே மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட போது அவர் அவரை நியமித்து ஐயா அவர்கள் தான் தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் எழுதுகிறார்கள். அவரை நியமனம் செய்து தேர்தல் ஆணையத்திற்கு ஐயா அவர்கள் தான் கடிதம் எழுதுகிறார்கள். அந்த கடிதத்தோடு அன்றைக்கு பொது தீர்மானம் என்று ஒரு சிறப்பு தீர்மானம் அன்புமணி அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்ததற்காக ஒன்றரை பக்கங்கள் கொண்ட சிறப்பு தீர்மானம் ஒன்று நிறைவேறுகிறது. அது இல்லாமல் தமிழ்நாட்டு மக்கள் பிரச்சனைகளுக்காக எட்டு தீர்மானங்கள் நிறைவேறுகிறது. இந்த எட்டு தீர்மானங்களும் அந்த சிறப்பு தீர்மானம் சேர்த்து ஒன்பது தீர்மானங்கள். ஆனால் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டில அன்புமணி தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். நான் உங்களுக்கு நான் இந்த நகல்லாம் தர்றேன். தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கடிதம் கொடுக்கிறார். அந்த கடிதத்தில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், நாங்கள் பொதுக்குழுவிலே ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றி விட்டோம். அந்த பொதுக்குழுவிலே அலுவலகத்தை மாற்றுவதற்கும் ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறோம்.
ஒரு பொய்யான செய்தியை சொல்றார்.
பொய்யான தீர்மானம், பொய் ஒரு தீர்மானமே பொதுக்குழு தீர்மானத்தையே பொய்யாக முன்வைக்கிறார். பொதுக்குழுவிலே நிறைவேறாத தீர்மானத்தை பொய்யாக முன்வைத்து அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் அந்த அலுவலகத்தை மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கிறோம், எனவே அலுவலகத்தை மாற்றி கொடுங்கள் என்று தன்னுடைய மனைவியினுடைய வீட்டுக்கு கட்சி தலைமை அலுவலகத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். அதற்காக ஒரு தீர்மானத்தையும் அவர் சரி செய்து அதிலே கையெழுத்து போட்டிருக்கிறார். ஒரு போலியான ஆவணம், ஒரு போலியான ஆவணத்துல அன்புமணி கையெழுத்து போட்டிருக்கிறார். அவரை தேர்ந்தெடுத்த பதவிக்கு தேர்ந்தெடுத்த ஆவணத்துல தலைவர், பொதுச் செயலாளர், மருத்துவர் ஐயா எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்காங்க. அவரை அன்புமணி அன்புமணியை தலைவராக தேர்ந்தெடுத்த ஆணையத்தில் அவர்கள் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். ஆனால் இவர் அனுப்பிய கடிதத்தில் இவர் அனுப்பிய கையெழுத்துல அவர்கள் கையெழுத்து போட்டு விட்டார்கள், கையெழுத்து போட்டு விட்டார்கள், சைன்டு என்று போட்டு தன் கையெழுத்தை மட்டும் போட்டு கொடுத்திருக்கிறார். அதற்கு ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி அவரே கையெழுத்து போட்டிருக்கிறார்.
ஆனா அந்த தீர்மானத்தை பொதுக்குழுல போடல.
தீர்மானம் அப்படி ஒரு பொதுக்குழு தீர்மானமே வரவில்லை. இவ்வளவு கபடமாக பொய்த்தனமாக செயல்படுகின்றவர் தன்னை தலைவர் என்று சொல்லிக் கொள்கிறார். அடுக்குமா இது? இதற்கு மேல் பத்து நான்கு இருபத்தஞ்சு அன்று அவர் தலைவர் பதவியிலிருந்து இறக்கப்பட்டார், செயல் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் தலைவர் பொறுப்பிலே இல்லை. ஆனால் நான் தலைவர் பொறுப்பிலே இருக்கிறேன் என்று சொல்லி ஒன்பது எட்டிலே ஒரு பொதுக்குழு நடத்துகிறார். அந்த பொதுக்குழுவிலே நான் இன்னும் ஓராண்டுக்கு என்னை நாங்கள் பதவியிலே நீடிப்போம் என்று தீர்மானம் போடுகிறார். தலைவரே இல்லாதவர் எப்படி ஒரு பொதுக்குழுவை நடத்த முடியும்? இருபத்தி எட்டு அஞ்சோடு பதவி முடிந்து விட்டது. இருபத்தி ஒன்பது அஞ்சிலே நிர்வாக குழு நடக்கிறது. அந்த நிர்வாக குழுவிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர் நிறுவனராகவும் தலைவராகவும் தொடர்வார் என்று நிர்வாக குழு தீர்மானித்திருக்கிறது. முப்பது அஞ்சிலே அவர் பொறுப்பெடுத்துக் கொள்கிறார். இவை எல்லாம் தேர்தல் ஆணையத்திற்கு அப்போ அவ்வப்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேர் தேர்தல் ஆணையத்தை ஏமாற்றி ஒரு பொதுக்குழு நடந்ததாக சொல்லி அந்த பொதுக்குழுவிலே நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டோம் என்று சொல்லி ஒரு கடிதத்தை பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையிலும் பீகாரிலே நடக்கிற வாக்கு திருட்டு போல இந்த பாட்டாளி மக்கள் கட்சி திருடுவதற்கு துணை போய் இருக்கிறது.
அதை நாங்கள் தலைமை தேர்தல் ஆணையரிடம் முறையிட்டு இருக்கிறோம். முழுமையான கடிதத்தை கொடுத்திருக்கிறோம். அதற்கு கொடுக்க வேண்டிய ஒரு நூத்தி எண்பது பக்கங்கள் கொண்ட எல்லா ஆவணங்களையும் கொடுத்திருக்கிறோம். தலைமை தேர்தல் ஆணையர் பீகார் தேர்தலுக்கு பிறகு இதை நான் பரிசீலித்து உங்களுக்கு முடிவு சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தேர்தல் ஆணையத்தை பொறுத்த வரையில அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுடைய உள் பிரச்சனையில தலையிடக்கூடாது. அது நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும். அப்படி நீதிமன்றம் தான் தலையிட வேண்டும் என்பதற்கு ஜனவரி மாதத்திலே டெல்லி ஹைகோர்ட்டிலே கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கிறது. அந்த தீர்ப்பு நகலையும் உங்களுக்கு கொடுக்கிறேன். பதிவு பெற்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுடைய உள்பிரச்சனையிலே மட்டும்தான் தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டும். அங்கீகரிக்கப்படாத கட்சியினுடைய உள்பிரச்சனைகளிலே தலைவர் யார், செயலாளர் யார், கொடி என்ன, சின்னம் என்ன, இந்த பிரச்சனைகள் அவர்கள் தலையிடக்கூடாது. அது சிவில் கோர்ட்டிலே தான் தீர்க்கப்பட வேண்டும் என்று தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்சியை பொறுத்தவரையில அவர்கள் தன் தனக்கு தான் சின்னம் என்கிறார்கள். நாங்கள் ஒரிஜினலாக கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். முப்பத்தைந்து ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த சின்னத்திற்கும் கட்சிக்கும் பொறுப்பேற்றவர். அவர் அவருக்கு தான் இந்த கட்சியும் சின்னமும் உரிமை இருக்கிறது. ஆனால் யாரோ சொல்கிறார்கள் என்பதற்காக அந்த நடவடிக்கை செய்திருக்கிறார்கள். அதை தேர்தல் ஆணையத்திற்கு தெரிவித்திருக்கிறோம். இந்த தேர்தல் ஆணையம் அதற்கு உரிய முடிவு எடுக்கும். இல்லை என்றால் அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம். அன்புமணி அவர்களை பற்றி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் அவர் அமைச்சராக இருந்தார். அன்றைக்கு வரைக்கும் அவருடைய கட்சி பணி என்பது என்ன என்பது நம்முடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு கட்சிக்கு முழுமையாக வந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நான்கு பாராளுமன்ற தேர்தல்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, மூன்று நான்கு மன்ற தேர்தல்கள், நான்கு தேர்தல்கள் நடந்திருக்கிறார். அந்த நான்கு தேர்தல்களிலும் ஒரே ஒருவர் அன்புமணி மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஆகிய மூன்று சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கிறது. மொத்தம் எட்டே எட்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி ஒரு படு தோல்வியை, சரிவை உருவாக்கிய அவர் தலைவருக்கு தகுதியானவரா? இந்த கட்சி ஏழு தேர்தல்களை தோற்றிருக்கிறது. எத்தனை கோடி ரூபாய்களை பாட்டாளிகள் செலவிட்டிருப்பார்கள், எவ்வளவு வேட்பாளர்களுடைய பணம் செலவழிக்கப்பட்டிருக்கும், அத்தனையும் வீணாகி இருக்கிறது. இவருடைய தலைமையை ஏற்று இந்த கட்சியை அவரிடம் ஒப்படைத்ததற்காக மிகப்பெரிய சரிவை பாட்டாளி மக்கள் கட்சி சந்தித்து விட்டது. அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஏப்ரல் மாதம் அவரை நீக்கினார். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அன்புமணி வைத்திருக்கிற கட்சியை எந்த கட்சியும் அங்கீகரிக்கவில்லை, யாரும் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, மக்கள் மத்தியிலே அதற்கு ஆதரவு இல்லை. அதற்காக அவர் நடைபயணமும் சுற்றுப்பயணமும் போய் கொண்டிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில மருத்துவர் ஐயா அவர்களுடைய நிறுவனர், அவருக்கு கட்சி சொந்தம், சொந்தமும் கட்சியும் அந்த சின்னமும் அவர் சொந்தமானது. வருகிற தேர்தலிலே அவர்தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்திடுவார், அது உறுதி. இதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
சார், அவர் ஒவ்வொரு இடத்துலயும் கூட்டத்தை கூட்டி கட்சி ஏன் பின்னாடிதான் இருக்கு, நீங்களே பாத்துக்கன்னு சொல்றாரு.
கூட்டத்தை கூட்டுறாரு.
நாங்க சேலத்துல சேலத்துல
நாங்களும் சேலத்துல பத்தாயிரம் பேர் கூட்டம்
என்ன பண்றீங்க?
ஏங்க சேலத்தில் கூட்டினாங்க இளைஞர்கள் பத்தாயிரம் இளைஞர்கள் வந்தாங்க. தருமபுரியில் கூட்டினாங்க பத்தாயிரம் இளம் பேர் வந்தாங்க. ஒண்ணுமே இல்லை. ஒசூர்ல கட்சியே இல்லைன்னாங்க, அங்க ஐயாயிரம் இளைஞர்கள் வந்தாங்க, ஐயாயிரம் மக்கள் வந்தாங்க. பாருங்க, வர ராணிப்பேட்டையில் பதினாலாம் தேதி கூட்டம் நடக்குது. அதுக்கடுத்து கடலூர்ல. ஏங்க ஒன்று வச்சுங்க, பொறுப்பாளர்கள் சிலர் அன்புமணி பின்னாடி போயிருக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சி என்பது மருத்துவர் ஐயா அவர்கள் பின்னாடி தான் இருக்குது. அஞ்சு புள்ளி நான் மீண்டும் மீண்டும் பல பேட்டியிலே சொல்லுகிறேன், ஐந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்காளர்கள் பாட்டாளி முறையை கடந்த முறை வாக்களித்த வாக்காளர்களும் இப்ப கூடுதலாகவும் அந்த வாக்காளர்கள் ஐயா அவர்கள் யாருக்கு சொல்றாரோ அவங்களுக்கு தான் வாக்களிப்பார். இது சத்தியம்.
பதிவு செய்யப்பட்ட கட்சி, அங்கீகரிக்கப்படாத கட்சிங்கிறீங்க. அங்கீகரிக்கப்படாத கட்சியை நீங்க எலெக்ஷன் கமிஷன் சிம்பிள் திரும்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய சூழல் வருமே.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கிளைம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்ப இன்னொன்னுங்க, அவர் அன்புமணி சொல்றது பாட்டாளி மகிழ்ச்சியுடைய தலைவர் நான் தான் அப்படின்னு சொல்றாரு.
நாங்க
அது இல்ல, தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சின்னா ஒரு தவறான முக தவறான தீர்மானத்தை, நிறைவேற்றாத தீர்மானத்தை கொடுத்து முகவரியை மாத்திருக்காங்க.
முகவரி
தேர்தல் ஆணையத்துக்கு தவறான செய்தி கொடுத்துருக்காங்க, செய்தி கொடுத்து மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படின்னா தலைவர் திரு அன்புமணி அவர்கள் எங்கேயுமே குறிப்பிடல. தலைவர் பாட்டாளி மகிழ்ச்சி. இன்னைக்கு தலைவர் ஐயா தான், ஐயா தான் மாம்பழம் தான்.
இல்ல இப்ப இது ஆதார இது ஆதாரத்தோட தேர்தல் ஆணையத்துல நீங்க வெளியிடுவீங்களா? இது ஆதாரத்தோட இந்த
இதுக்கு
எல்லாமே கொடுத்துருக்கோம்.
மாதிரி அவர் வந்து பொய்யா பொய்யான தகவலை வந்து தேர்தல்
ஆதாரம் எல்லாம் கொடுத்துருக்கோம்.
நான் இங்க பாருங்க, நான் இங்க பாருங்க, மருத்துவர் ஐயா அவர்கள் அண்ணன் தான் போயிருந்தாங்க.
ஆணையம்
கிட்டத்தட்ட
ஒரு நூத்தி எண்பது பக்கங்கள்.
நூத்தி எண்பது பக்கம் மருத்துவர் ஐயாவுடைய கடிதம். மொத்தமா எத்தனை ஆவணங்கள்? இருபத்தி மூணு ஆவணங்களோட முழுமைப்படுத்தப்பட்ட இருபத்தி மூணு ஆவணங்களோட தேர்தல் ஆணையத்திலே எப்படி எப்படி பேசப்பட்டிருக்கிறது, வழங்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இல்ல இப்ப இந்த பொய்யான தகவலை கொடுத்ததா தேர்தல் ஆணையம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கும் நம்புறீங்களா?
இந்த தேர்தல் ஆணைய நடவடிக்கை எடுப்பு எடுக்கிறதும் எடுக்காததும் வேற விஷயம். இது பொய்யான தகவல் என்பதை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம், ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். அன்றைக்கு பத்திரிகைகளிலே எட்டு தீர்மானங்கள் வந்தது. அந்த அந்த எல்லா பத்திரிகைகளும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பத்திரிகைகளும் அந்த தீர்மானங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த தீர்மானங்களை கொடுத்திருக்கிறோம்.
இல்ல நீங்க இப்ப சொன்னீங்களே டெல்லி ஹைகோர்ட் ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு, உட்கட்சி பதிவு செய்யப்பட்ட அதே நேரத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு ஒரு உள் விவகாரங்கள்ல தலையிடக்கூடாது கூடாது என உயர்நீதிமன்ற தீர்ப்பு.
ஆமா, தலையிடக்கூடாது.
அதுக்கு மீறி தேர்தல் ஆணையம் தலையிடுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
நம்ம தேர்தல் ஆணையம் இப்போது தலையிட்டிருப்பது வந்து உட்கட்சி பிரச்சனையில் தலையிட்டிருக்கிறது தலையிட்டிருக்கிறது.
ஆஹ் அது அப்படின்னா
தேர்தல் ஆணையத்திற்கு இதை கவனத்திற்கு கொண்டு போயிருக்கிறோம். அவங்க உரிய முடிவு எடுக்கவில்லை என்றால் இந்த தீர்ப்பு அவர்களுக்கு பொருந்தும்.
இல்ல இப்ப தேர்தல் ஆணையம் ஒருதலை பட்சமா செயல்படும் நினைக்கிறீங்களா? ஏன்னா அவர் வந்து பாஜக பக்கம் அன்புமணி இருக்காரு, இதனால ஒருதலை பட்சமா செயல்படும் உங்களுக்கு ஒரு அந்த
இல்லை, யார் யார் கூட வேணாலும் இருக்கட்டும், தேர்தல் ஆணையம் என்பது நடுநிலைமையாக இருக்க வேண்டியது. அரசியல் சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டது. அது நடுநிலையாக இருக்க இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் ஒருவேளை தவறாக நடந்தால் அதற்கு உரிய நடவடிக்கைகளை நாம் நாங்கள் எடுக்க தயாராக இருக்கிறோம்.
சட்ட ரீதியாக
சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்கிறோம்.
இன்னொன்னு இன்னொன்னு இல்ல இல்ல அணுகிருக்கிறோம்.
தேர்தல் ஆணையத்தின் மீது சட்ட ரீதியா அணுகுவீங்க?
நீதி நியாயம் கிடைக்கும் நம்புறோம். இன்னொன்னு பாலு சொன்னாரு, நானும் அண்ணன் ஜி கே மணி அவர்களும் ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி சொன்னாருன்னு சொன்னீங்கல்ல, நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எனக்கும் ஐயா சீட்டு கொடுத்தாரு, தலைவர் ஜி கே மணி அண்ணனுக்கும் சீட்டு கொடுத்தாரு, பாலுக்கும் கொடுத்தாரு. அந்த தொகுதி மக்கள் அவரை ஐயா ஐயாயிரம் வாக்காளர்கள் புறந்தள்ளி அவரை புறக்கணித்து விட்டார்கள். ஜெயங்கொண்டம் தொகுதி பாட்டாளி முடிஞ்ச கோட்டை, அங்க அங்க ஐயாயிரம் பேரு அவரை தள்ளி விட்டு அவர் நீ அன்பிட் ஃபார் the எம்எல்ஏன்னு சொல்லிட்டு அவர் துரத்திட்டாங்க. ஆனா என்ன, இருபத்தோராயிரத்தி ஐநூறு வாக்காளர்கள் அதிக வாக்கை கொடுத்து ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்கை எனக்கு கொடுத்து என்னை வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். என்னை பதவி விலக்கவோ பதவியில் ஏற்ற பொழுதோ எங்களுடைய மேற்கு தொகுதி மக்களுக்கு தான் அந்த முழு அதிகாரம் இருக்கிறது. எங்கேயோ பிறந்து ஏதோ ஒரு கட்சியில பயணம் பண்ணி பாட்டாளி முறையில் இருக்கிற பாலுக்கு அதுக்கான எந்த அருகதையும் யோகியதையும் தகுதியும் இல்லை.